பிரிட்டனின் தேசிய அறிவியல் பயிற்சி கல்லூரியான ராயல் சொசைட்டி மலேசியாவை தளமாக கொண்ட தனது முதல் உறுப்பினராக ரவிகா தேவி சம்பந்தமூர்த்தியை வரவேற்றுள்ளது. இவ்வாண்டுக்கான அதன் ஆராய்ச்சியாளர்கள் வரிசையில் ஏ ஐ அதிநவீன தொழில்நுட்பம் தொடங்கி உலகளாய சுகாதாரம் மற்றும் நரம்பியல் வரையிலான பல்வேறு துறைகளைச் சார்ந்தவர்கள் இடம்பெற்றுள்ளனர். அவர்கள் மலேசியா, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா, சீனா, சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்களாவர். அவ்வகையில் ஜோஹூரில் பிறந்து வளர்ந்து தற்போது சிலாங்கூர் புட்டாலிஞ்செய்யாவில் வசித்து வரும் ரவிகா தேவி உயர் வேதியியல் நிபுணர் ஆவார். இவ்வாண்டு தனது எழுபதாவது பிறந்த நாளுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஜூலை பதினோராம் தேதி முறைப்படி அவர் ராயல் சொசைட்டியில் இணைகிறார். தற்சமயம் எம்பிஓபி எனப்படும் மலேசிய செம்பெண்ணெய் எண்ணெய் வாரியத்தின் அறிவியல் ஆலோசகராக இருக்கும் ரவிகா தேவி லண்டன் பல்கலைக்கழக கல்லூரியில் உயிர் வேதியியல் துறையில் பிஎச்டி பட்டம் பெற்றவராவார். எம்பிஓபி தவிர மலேசிய அறிவியல் அகாடமியின் உயிர் அறிவியல், விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் தலைவராகவும் உள்ளார். மலேசிய கண்டுபிடிப்பு மற்றும் வடிவமைப்பு வாரியத்தின் அறங்காவலராகவும் ரவிகா தேவி பணியாற்றுகிறார். இந்நிலையில் தமக்கு கிடைத்துள்ள இந்த அங்கீகாரம் ஒரு கூட்டு முயற்சியின் பலன் என அவர் வர்ணித்தார். எம்பிஓபியில் மிகச்சிறந்த குழு தமக்கு உறுதுணையாக இருப்பதாக அவர் நன்றி பாராட்டினார். அறிவியல் கண்டுபிடிப்புகள் தனியாக நடப்பதில்லை, மனிதர்களுக்கும் பூமிக்கும் நன்மையை கொண்டு வரக்கூடிய வகையில் அனைத்துலக ஒத்துழைப்பின் வாயிலாக நடப்பவை என்றார் அவர். Stephen Hawking, Charles Darwin, Albert Einstein, Subrahmanyan Chandrasekhar போன்ற அறிவியல் சான்றோர்கள் இடம்பெற்ற வரிசையில் ரவிகா தேவியும் இணைவது நமக்கும் நாட்டுக்கும் பெருமையான தருணம். கோலாலம்பூர் மாநகர் மையத்தில் ஒரு பேருங்காடியில் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சோதனையில் பல்வேறு குடிநுழைவு குற்றங்களுக்காக நூற்று நாற்பத்தி மூன்று வெளிநாட்டவர்கள் கைதாகினர். வெள்ளிக்கிழமை பிற்பகலில் தொடங்கிய அச்சோதனைக்கு குடிநுழைவுத்துறையின் துணை தலைமை இயக்குநர் ஜாஃப்ரி எம்போல் தாஹா தலைமையேற்றார். புத்ராஜெயா குடிநுழைவு தலைமையகத்தைச் சேர்ந்த நூற்று ஆறு அமலாக்க அதிகாரிகள் பலத்துடன் மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு பேர் சோதனையிடப்பட்டனர். அதில் இருபத்தி இரண்டு முதல் நாற்பத்தி எட்டு வயதிலான இந்திய பிரஜைகள், பாகிஸ்தானியர்கள், இந்தோனேசியர்கள், மியான்மர் நாட்டவர்கள், நேபாளிகள் உள்ளிட்டோர் கைதாகினர். முறையான அடையாள ஆவணங்கள் இல்லாதது, அனுமதிக்கப்பட்டதை விட கூடுதல் காலம் தங்கியிருப்பது, பெர்மிட் நிபந்தனைகளை மீறியது, அங்கீகரிக்கப்படாத அடையாள அட்டைகளை பயன்படுத்துவது ஆகியவை அவர்களின் குற்றமாகும். கைதான அனைவரும் மேல் விசாரணைக்காக குடிநுழைவு தடுப்பு முகாமுக்கு மாற்றப்பட்டனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ தொடங்குகிறது நான்கு ஜூன் தொடக்கம் எட்டு ஜூன் வரை. K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில் இதுவரை இல்லாத அதிரடி கலெக்ஷன்ஸோடு ஷாப்பிங் மேளா தொடங்குகிறது.
கேரித்தீவில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் பதினெட்டு வயது இளைஞனை கொலை செய்த குற்றச்சாட்டிலிருந்து ஷா ஆலாம் உயர் நீதிமன்றம் ஐவரை விடுதலை செய்துள்ளது. குற்றச்சாட்டை சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்க அரசு தரப்பு தவறியதாக நீதிபதி அஸ்லினா உசேன் தனது தீர்ப்பில் கூறினார். அரசு தரப்பு வெறும் சூழ்நிலை ஆதாரங்களை கொண்டே வழக்கை வடிவமைத்துள்ளது. அதோடு குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்ற சாட்சிகளையோ சந்தேக நபர்களையோ அடையாளம் காணவோ அல்லது அழைக்கவோ தவறிவிட்டதை நீதிபதி சுட்டிக்காட்டினார். அரசு தரப்பின் முக்கிய சாட்சியான மரணமடைந்தவரின் தந்தை கொடுத்த வாக்குமூலங்களின் நம்பகத்தன்மை குறித்தும் நீதிபதி கேள்வி எழுப்பினார். நடந்த அனைத்து சம்பவங்களையும் அனைத்து தரப்புகளையும் அரசு தரப்பு முழுமையாக விசாரிக்க தவறியதால் வழக்கு முழுமையற்றதாகவும் நம்ப முடியாததாகவும் இருக்கிறது. எனவே தற்காப்பு வாதம் புரிய அழைக்காமலேயே ஐவரையும் விடுவிப்பதாக அஸ்லினா தெரிவித்தார். கடந்த ஈராயிரத்து இருபதாம் ஆண்டு மார்ச் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் உலுலங்கான் கேரித்தீவு கடற்கரையில் விக்னேஷ் சந்திரசேகரை கொலை செய்ததாக மேற்கண்ட ஐவரும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பெரோடுவா எக்ஸியா காரின் கூரையில் அதிக சுமைகளை ஏற்றி ஆபத்தான முறையில் டெங்கில் பந்திங் சாலையில் சென்று வைரலான ஓட்டுநரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். நேற்று முன்தினம் Facebookகில் பதிவேற்றப்பட்டு வைரலான வீடியோவை அடுத்து போலீஸ் விசாரணையில் இறங்கியதாக செப்பாங் போலீஸ் தலைவர் நோரிஷாம் பஹாமான் தெரிவித்தார். அதே நாளில் அக்காரை அதே இடத்தில் கண்டுபிடித்த போலீஸ் உள்ளூர் ஆடவரான அதன் ஐம்பத்தொன்பது வயது ஓட்டுநர் முறையான வாகனம் ஓட்டும் உரிமத்தை வைத்திருப்பதை உறுதி செய்தது. காருக்கான அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்தன. சில ஆண்டுகளுக்கு முன் சாலை விபத்தில் சிக்கி தலையில் படுகாயமுற்றதாகவும் இதனால் தனது உடல்நிலை சரியில்லை எனவும் அந்நபர் கூறிக்கொண்டார். விசாரணை முடிந்து போலீஸ் உத்தரவாதத்தின் பேரில் அவர் விடுவிக்கப்பட்டார். எனினும் பரிசோதனைக்காகவும் மேல் நடவடிக்கைக்காகவும் அவரின் கார் பறிமுதல் செய்யப்பட்டது. முன்னதாக வைரலான வீடியோவில் குப்பைகள், கூடைகள், கட்டில் பலகைகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் அச்சிறிய காரின் கூரையில் கட்டப்பட்டிருந்தன.
அவற்றில் சில பொருட்கள் சாலையில் விழுந்து போக்குவரத்துக்கு இடையூறாகவும் மற்ற சாலை பயனர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையிலும் இருந்ததை வேறு சில வைரல் வீடியோக்களில் காண முடிந்தது.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
கிரேக் ஜெலி நெடுஞ்சாலை அருகே நேற்றிரவு காட்டு யானை கூட்டம் ஆவேச தாக்குதல் நடத்தியதில் வாகனம் ஒன்று கடுமையாக சேதமுற்றது. இரவு எட்டு மணிக்கு மேல் நிகழ்ந்த அச்சம்பவத்தை வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பர்ஹிலித்தான் உறுதிப்படுத்தியது. தந்தமில்லா ஓர் ஆண் யானை உள்ளிட்ட ஆறு யானைகள் அந்த தாக்குதலில் ஈடுபட்டன. பாதிக்கப்பட்ட காரோட்டி எப்படியோ யானைகளை விரட்டிவிட்டு பின்னர் கரிக் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். சம்பவ வீடியோ நேற்றிரவு முதல் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அதில் வெள்ளை நிற செடான் காரின் முன்பகுதியும் பின்பகுதியும் யானைகள் மிதித்ததால் நொறுங்கி போயிருப்பதை காண முடிகிறது. இதே கரிக் சாலையில்தான் இரு வாரங்களுக்கு முன் குட்டி யானை ட்ரெய்லரில் அடிபட்டு இறந்து போய் வேதனையில் தாய் யானை மணிக்கணக்கில் அந்த இடத்தை விட்டு நகராமல் இருந்த சம்பவம் நிகழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள். மனித பற்களால் மீண்டும் வளர முடியாது. ஒரு பல்லை இழந்தால் புதிய ஒன்றை பொருத்தலாம் அல்லது வாயில் ஓட்டையுடன் காலத்தை ஓட்ட வேண்டும். ஆனால் இனி வரும் ஆண்டுகளில் இந்நிலை மாறக்கூடும். Japan இல் உள்ள விஞ்ஞானிகள் உடைந்த பல்லை மீண்டும் வளரக்கூடிய ஒரு மருந்தை கண்டுபிடித்து வருவதே இதற்கு காரணம். இது ஏற்கனவே மனித பரிசோதனையில் இருக்கிறது. யுஎஸ்ஏஜி என்றழைக்கப்படும் கருப்பை உணர்திறன் தொடர்புடைய மரபணு ஃபெரேட் எனப்படும் மரநாய்கள் மற்றும் எலிகளில் பற்கள் வளர்வதை தடுப்பதை அவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்நிலையில் இந்த யுஎஸ்ஏஜி ஒன்று மரபணுவை கட்டுப்படுத்தினால் பல் வளர்ச்சிக்கு நன்மை பயக்கும் என்பதே விஞ்ஞானிகளின் கணக்கு. ஆனால் கண்டுபிடிப்பை உறுதி செய்ய இது போதுமானதா என்பது தெரியாது என அவர்கள் உண்மை நிலவரத்தை விவரித்துள்ளனர். மனிதர்கள் மீதான இச்சோதனை கடந்த ஆண்டு தொடங்கி பதினோரு மாதங்களாக நடந்து வருகிறது.
இதில் முப்பது முதல் அறுபத்தி நான்கு வயதுக்குட்பட்ட முப்பது ஆண்களுக்கு இந்த மருந்து நரம்பு வழியாக செலுத்தப்பட்டு அது செயல்படுகிறதா, பாதுகாப்பாக உள்ளதா என்பது சரிபார்க்கப்பட்டு வருகிறது. முந்தைய விலங்கு ஆய்வுகளில் பக்க விளைவுகள் ஏற்பட்டதாக எந்த அறிக்கையும் இல்லை. எனவே மனிதர்களிடம் மேற்கொள்ளப்படும் இந்த சோதனை வெற்றி பெற்றால் குறைந்தது நான்கு பற்கள் இல்லாத குழந்தைகளுக்கு, அதாவது இரண்டு முதல் ஏழு வயதுக்குட்பட்டவர்களுக்கு இந்த மருந்து வழங்கப்படும். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் பல் வளரும் மருந்தை கிடைக்கச் செய்ய விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.